எதுவுமே இல்ல, திட்டுறாங்க. சரி, அப்புறம் வா.
தீபாவளியிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதரிகளுக்கும், மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாம் ஆண்டு மே கூலி தொழிலாளர் தினம் மற்றும் மகளிர் தின விழாவை சிறப்பாக இங்கே நடத்திக் கொண்டிருக்கின்ற பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பிற்குரிய சகோதரர் சபரி அவர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களை வருகை தந்துள்ள பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்னார் ஓசூர் மாநகராட்சி உடைய மேயர் எஸ்.ஏ. சத்யா அவர்களுக்கும், அதே போல மரியாதைக்குரிய அன்னார் துணை மேயர் ஆனந்தையா அவர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய அன்னார் NS Madheswaran அவர்களுக்கும், வட்ட செயலர் அன்பிற்குரிய சகோதரர் சென்னீரன் அவர்களுக்கும், பாஜகவுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் பிரசாந்த் அவர்களுக்கும், மாநகர மாவட்ட துணை செயலர் அன்பிற்குரிய சகோதரர் KR Suryavannan அவர்களுக்கும் மற்றும் பத்திரிகை துறை சார்ந்த பொறுப்பாளர்களுக்கும் தோழர்களுக்கும் அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு,
NS Madhesh அண்ணாவை சிறப்புரையாற்ற வரவேற்கிறோம்.
வணக்கம். அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் மீண்டும் தெரிவித்து, இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய மாநகராட்சியுடைய மேயர் மரியாதைக்குரிய எஸ் ஏ சத்யா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாநகராட்சியுடைய துணை மேயர் போற்றுதலுக்கு மரியாதைக்குரிய சகோதரர் ஆனந்தையா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகளுடைய மாநகர பொறுப்பாளர் நிர்வாகி மரியாதைக்குரிய தம்பி சூர்யா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அதிமுக சேர்ந்த பிரசாந்த் அவர்களே, மோகன் அவர்களே, மேடையில் விட்டுக்கின்ற சான்றோர் பெருமக்களே, கவுன்சிலர் சென்னீரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நாட்டு மக்கள் உயர்வார்கள், நாட்டுடைய பொருளாதாரம் உயரும், உழைப்புக்கு உரிய அங்கீகாரம் தருகின்ற இந்த நாள் உரிய மரியாதை தருகின்ற நாளாக உலகம் முழுவதும் கொண்டாடுகின்ற மே தினம். உலகம் முழுவதும் கொண்டாடினாலும் முதன் முதலாக மே தினத்திற்கு, தொழிலாளர் தினத்திற்கு விடுமுறை வழங்கியது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இந்தியாவுக்கு முன்மாதிரியாக தமிழ்நாடு அரசு மே தினத்திற்கு 1967இல் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா முதல்வராக இருக்கின்ற பொழுது மே தினத்திற்கு அரசு விடுமுறை அறிவித்தார் என்பதை இங்கே சொல்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்தியாவிலே முதல் முதலாக தொழிலாளர் தினத்திற்கு அரசு மாநிலம் நம்ம தமிழ்நாடு மாநிலம் இருக்கின்ற மாநிலம் இன்றைக்கும் அன்றைக்கும் இன்றைக்கும் தமிழ்நாடு என்பதை நான் பெருமையோடு இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். 67இல் அறிவிக்கப்பட்ட அந்த விடுமுறை 23 ஆண்டுகள் கழித்து 1990இலே இந்திய அரசு மே தின அரசு விடுமுறையாக அறிவித்தது. பார்த்துக்கொள்ளுங்கள், இந்தியாவுடைய அரசு இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியாக இருந்த இன்றைக்கு தமிழகம் 23 வருஷம் கழிச்சு தான் தொழிலாளருடைய தினத்திற்கு அரசு விடுமுறை அறிவித்தது. இந்த மாநிலம் இந்தியாவுக்கு மட்டும் முன்மாதிரி அல்ல, உலகத்திற்கே இன்றைக்கு முன்மாதிரியாக மிக சிறப்பாக கிடைச்சிருக்கிறார்.
மரியாதைக்குரிய மேயர் அவர்களும் இன்றைக்கு துணை மேயர் இந்த மாநகரத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகளை, கட்டமைப்புகளை, சாலைகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய பேராதரவிலும் உங்களுடைய ஒத்துழைப்பிலும் இந்த அரசு சிறப்பாக மக்கள் அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக மகளிருக்கு எண்ணற்ற திட்டங்களை அறிவித்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. மகளிர் சுய உதவிக்குழு உட்பட்ட சொல்லிக்கொண்டே போகலாம். எங்களுடைய மேயர் கண்டிப்பாக அதெல்லாம் பட்டியலிடுவார். எனவே மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த அரசுக்கு உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய வாழ்த்துக்களையும் கேட்டு இதை சிறப்பாக நடத்தி கொடுக்கின்ற சபரி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய துணையாருக்கும் அவருக்கு துணையாக இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் மே தின வாழ்த்துக்களையும் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறதுக்கு இந்த அமைப்புக்கு என்னுடைய பாராட்டுதலையும் இந்த வாய்ப்பு நல்கியமைக்கு நன்றி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியை சபரி நமக்கெல்லாம் நல்ல விஷயங்களை சொல்ல வந்திருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், மாநகர கழக செயலாளர், இந்நாள் மாநகர மேயராகிய நம்முடைய அண்ணார் எஸ்.ஏ. சத்யா அவர்களே, இந்த பகுதியினுடைய மாமாவட்ட உறுப்பினர் அண்ணன் மாராக்கா சின்னீரன் அவர்களே, நம்முடைய சுகாதார குழு தலைவரும் மாமன்ற உறுப்பினராகிய அண்ணன் NS Madheswaran அவர்களே, இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற விசிகனுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, சூர்யா அவர்களே, பல்லவி சூப்பர் மார்க்கெட்டினுடைய உரிமையாளர் அவர்களே, மேலே அமர்ந்திருக்கின்ற அனைத்து கட்சி நண்பர்களே, இங்கே கூடிய திரளாக கூடியிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, தாய்மார்கள் அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதேபோல் உங்களுடைய மே தினத்தன்று வருஷந்தோறும் சபரி அவர்கள் உங்களுக்கு ஏதும் ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல நல்ல நிகழ்ச்சிகளை வருடந்தோறும் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு முதலில் பாராட்டுகளை பட்டிருக்கின்றேன். அதே போல் ஒரு மனிதன் ஒரு வீட்டை உயர்த்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக அவனுடைய உழைப்பினால் தான் உயர முடியும் என்பது மேலே என்று சபதம் ஏற்பி நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக உழைத்து நம்முடைய நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி உங்களெல்லாம் மே தினத்தில் மே தின வாழ்த்துக்களை தெரிவித்து எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இயக்கத்தினுடைய சேர்ந்த சூர்யா அவர்களே மற்றும் பிரசாந்த் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நண்பர் மரியாதைக்குரிய ஸ்ரீனிவாசன் அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும், மேடையில் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் பேரும் சொல்ல முடியலனாலும் இந்த நிகழ்வில் பங்கெடுத்து மேடையில் சிறப்பித்துக் கொண்டிருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் மற்றும் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்து சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற சபரி அவர்களுக்கும், பத்திரிகை துறை சார்ந்தவர்களுக்கும், ஊடகத்துறை சார்ந்தவர்களுக்கும், இங்கே வந்து வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தொழிலாளர் தோழர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மே தின வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் உரிதாக்கிக் கொள்கிறேன். மே தினத்தை பொறுத்தவரை தொழிலாளர்களுடைய வேலை நேரத்தை ஆனாலும் சரி, அவர்களுடைய ஊதியத்தை ஆனாலும் சரி உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக பெரிய அளவில் அமெரிக்காவில் எழுந்த போராட்டத்தின் விளைவாக அமெரிக்கா, மேலை நாடுகள், ஜெர்மனி போன்ற நாடுகளில் எல்லாம் ஏற்பட்ட போராட்டத்தின் விளைவாக 8 மணி நேரம் வேலை என்பதை உறுதி செய்யப்பட்டு ஒரு தொழிலாளி 8 மணி நேரம் தான் உழைக்க முடியும். 8 மணி நேரம் வேலை கண்டிப்பாக ஒரு 8 மணி நேரம் வேலையை உருவாக்கி அதற்கு மேல் செய்கின்ற வேலை அவருக்கு ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும். மற்றும் அந்த 8 மணி நேர வேலைக்கும் ஒரு ஊதியத்தை அவர்களுக்கு தருகின்ற ஊதியம் என்ன ஊதியம் என்பதை ஒரு வரைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்திய இந்த நல்ல நாள் இந்த நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உலகமெங்கும் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. உலகமெங்கும் ஒன்று கூடி ஒரு சிறப்பாக கொண்டாடப்படுகிறோம் என்று சொன்னால் அது இந்த மே தினம்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மே தினத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழகம்தான் எல்லா விஷயத்திலும் முன்மாநிலமாக இங்கே இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், முதலிலே தமிழகத்திலே தொழிலாளர்களுக்கான போராட்டம் தொடங்கிய இடம் இந்தியாவிலே என்னென்று சொன்னால், இந்தியாவிலே தொழிலாளர்களுக்காக போராட்டம் தூத்துக்குடி பஞ்சாலையில தான் தொடங்கி அந்த போராட்டத்தை ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வழிநடத்தி அந்த போராட்டத்திலே வெற்றி கண்ட மாநிலம் தமிழகம். அதோடு மட்டுமல்ல, நம்முடைய சென்னையில் இருக்கின்ற பின்னி தொழிற்சாலையிலே அந்த தொழிற்சாலை தொழிலாளர்களுக்காக அங்கே இருக்கின்ற ஐயா கல்யாண சுந்தரம் முதலியார் அவர்கள் தான் சங்கத்தை முதலிலே இந்தியாவிலே தமிழகம் தான் ஆரம்பித்தது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு உண்மையான விஷயம். திரு கல்யாண சுந்தரம், திருவிக்க கல்யாண சுந்தரம் தான். இதை எவ்வளவு பெருமை என்பதை நாம மற்ற மாநிலங்களை விட அனைத்து விஷயங்களிலும் முன்னோடியாக இருக்கிறோம் என்பதற்கு இது ஒரு உதாரணம். இங்கே நம்முடைய நண்பர் மாதேஷ் அவர்கள் சொல்லுகின்ற போது மே தினத்திற்கு விடுமுறை அளித்த மாநிலம் தமிழகம்.
அதே போல தொழிலாளர்களுக்காக துறை ஏற்படுத்திய மாநிலம் தமிழகம். தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற போது தொழிலாளர் நலத்துறை ஆரம்பித்தார், தொழிலாளர் அமைச்சகம் ஆரம்பித்தார். இப்போது தொழிலாளர்களுக்கு நல வாரியம் கண்டதும் தமிழகம் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், என்றைக்கும் தொழிலாளர்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு மாநிலம், தொழிலாளர்களுக்காக வழிகாட்டுகின்ற ஒரு மாநிலம் இந்தியாவிலே இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழகம் தான் என்பது இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த நன்னாளிலே உங்களை எல்லாம் காண்பதிலும் உங்களிடம் நாங்கள் பங்கெடுப்பதிலும் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போல தொழிலாளர்களுக்காக பல்வேறு திட்டங்களை நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் தர இருக்கின்றார். அவர் இன்றைக்கு கூட அவருடைய அறிக்கையில சொல்கிறார், தொழிலாளர்களுக்காக இந்த அரசு என்றைக்கும் முனைப்போடு செயல்படும், உங்களுடைய தோழனாக இந்த அரசு என்றைக்கும் இருக்கும் என்று அவர் ஒரு வாழ்த்து செய்தியும் சொல்லியிருக்கார் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்தி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியிலும் வணக்கத்திலும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நகர செயலாளர் அண்ணன் NS Madhesan அவர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு சாரா தொழிற்சங்க மாநில துணைத் தலைவர் SPK Srinivasan அவர்களுக்கும், துணை மேயர் ஆனந்தையா அவர்களுக்கும், இந்த பகுதியின் கார்ப்பரேட்டர் அண்ணன் சகோதரர் சன்னீர் அவர்களுக்கும், என் அருமை தம்பி சூரியவளவன் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் உள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், ஸ்ரீதேவி மகளிர் தொண்டு நிறுவனத்திற்கும் அனைவருக்கும் என் நன்றிகள் கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உழைப்பின்றி ஏது உயர்வு, உழைப்பாளிகள் இன்றி ஏது நமக்கெல்லாம் வாழ்வு என்ப பழமொழிக்கு ஏற்ப அனைத்து தொழிலாளர்களுக்கும் அனைத்து உழைப்பாளிகளுக்கும் என் மனம் கலந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நமது ஓசூர் மேயர் திரு SA Sathya அவர்களிடம் ஒரு சிறிய கோரிக்கையை வைத்துக் கொண்டு, சொத்து வரி 100% உயர்த்தியுள்ளீர்கள். அதேபோல் கார்ப்பரேஷன் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 20% சம்பள உயர்வை கொடுக்குமாறு இந்த விழாவில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதை அண்ணா SA Sathya அவர்கள் நிறைவேற்றுவார் என்று நம்புகிறேன். இந்த மேடையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சங்கம் தலைவர் அனைவரும் சாமி அணிப்பதை மிக ஊக்கத்துடன் இரு கரகோஷத்துடன் வரவேற்கிறோம். உணவு அங்கம்மா செம்ப காவேரி நேருநகர். அக்கா, இப்ப கொடுத்து ஆல்ரெடி உங்க லிஸ்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா பெண்டிங்ல இருக்கிறது வரும். யாரும் இது பண்ணிக்காதீங்க.
நினைக்க வேண்டாம். உங்களுக்கு எல்லாருக்குமே சங்க தலைவிங்கிற பேர் கொடுத்த எல்லாருக்குமே உணவுப் பொருளும் புக்ஸும் பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே கொடுப்பாங்க. காவேரி, காவேரி நேரு நகர்.
ஃபுட்டு தான், ஃபுட்டு தான், உணவுப் பொருள் தராங்க.